நன்றி சார். அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க வருபவர் ஒரு ஃபீனிக்ஸ் பறவை. அரியா பருவத்திலேயே கதாநாயகி, ஆனால் பல காலம் வெற்றியை அறியவே இல்லை. தோல்விகள் இவருக்கு தொடர்கதை, அவமானங்கள் இவருக்கு வழித்துணை. ராசி இல்லை என்று இவரை ஒதுக்கியவர்கள் சில பேர், ரகசியமாய் கிண்டல் செய்தவர்கள் பல பேர். வெற்றி என்னும் அரண்மனைக்குள் உள்ளே நுழைய முடியாமல் வெற்றி அரண்மனையின் கோட்டை கதவுகளை தட்டிக்கொண்டே இருந்த இவர் உழைப்பால் நடிப்பால் கோட்டையின் கதவுகளை உடைத்து ராங் சென்டிமெண்டை தூள் தூளாக்க விட்ட இந்திய சினிமாவின் மகாராணி, வெற்றி சாதனைகளின் ராஜமாதா. நடிகர் திலகம் Sivaji, Rajini, Kamal, Prabhu, Sarathkumar, Balakrishna, Venkatesh, doctor Rajasekar, junior N T R, Prabhas Prabhas, Vishnuvardhan, Siva Shivarajkumar, Mammootty, Mohanlal, Amitabh Bachchan வரை நாயகியாக நடித்த ஒரே நாயகி இவர்தான். இவரது வெற்றிக்கு அடித்தளமிட்டது கேப்டன் பிரபாகரன். கேப்டன் பிரபாகரனை வெற்றி படமாக்கியது இவரது ஆட்டமும் பாட்டமும். அன்று ரஜினியிடம் வயசானாலும் இன்னும் அழகும் ஸ்டைலும் குறையவே இல்லை என்று சூப்பர் ஸ்டாரை பார்த்து இவர் சொன்னாலும் இன்றும் இது இவருக்கும் பொருந்தும். திருமதி ரம்யா கிருஷ்ணன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து கேட்டு I am just speechless. Thank you for the lovely introduction. இன்ட்ரடக்ஷனில் சொன்ன மாதிரி நான் தமிழில் ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லாமல் அப்புறம் தெலுங்கில் போய் அஹ், நடிக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தேன். அந்த டைம் தான் எனக்கு கேப்டன் பிரபாகர் வாய்ப்பு வந்தது. மெயின் ஹீரோயின் இல்லை, ஆனால் செகண்ட் ஹீரோயின் அந்த மாதிரி ஒரு ரோல் தான். ஆனால் அந்த படம் எனக்கு கொடுத்த வெற்றியும் பேரும், அதுக்கப்புறம் நான் பதினஞ்சு பதினஞ்சு வருஷமோ பத்து வருஷத்துக்கு அப்புறம் படையப்பா பண்ணுறேன். அது வரைக்கும் அந்த ஆட்டமா தேரோட்டமான்ற பாட்டு இப்போ வரைக்கும் எங்கே போனாலும் எந்த ஃபங்க்ஷன் போனாலும் ஒரு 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 ஃபேடே ஆகாத அதே பாப்புலாரிட்டி. ரிலீஸ் ஆன அப்புறம் அந்த அப்போ அந்த சாங்க்கு எவ்வளோ ஒரு பேரும் புகழும் வந்ததோ அது இப்போ வரைக்கும் அந்த பாட்டுக்கு இருக்குது, எனக்கும் இருக்குது. அண்ட் நிறைய ரசிகர்கள் அந்த பாட்டு அஹ், பார்த்து எனக்கு ரசிகர்கள் ஆனவர்களும் இருக்காங்க. அந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த செல்வமணி சாருக்கும் கேப்டன் இன்னைக்கு I miss him the most today. இன்னைக்கு அவர் இருந்திருந்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். அவர் எங்க இருந்தாலும் இந்த படம் திருப்பி ரிலீஸ் ஆகி ஃபர்ஸ்ட் டைம் ரிலீஸ் ஆன அப்போ எவ்வளோ வெற்றி பெற்று பெற்றதோ அதை விட டபுள் மடங்கு பெ- வெற்றி பெற அவர் மேலேருந்து வாழ்த்துவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அண்ட் And captain, குட்டி கேப்டன் பிரபாகர் இங்கே இருக்கிறதுல I am very happy. I've seen them as children. வளர்ந்து இவ்வளோ பெருசாகி ஒரு பார்ட்டியை லீட் பண்ணி பாலிட்டிஷியனாக வேற இப்போ இருக்காரு. All the best you. இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும், நான் பேசின ஸ்பீச்லேயே இதுதான் கொஞ்சம் லெங்க்திய ஸ்பீச், பட் எல்லாருக்கும் வணக்கம் and so happy to be here. All the best Selvamani sir. Rocket, another big hit, and thank you, thank you so much.
Thank you ma'am. அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க வருபவர் திரையுலகம் திரையுலகினர் நல்ல முறையில் படங்களை தயாரித்து பணியாற்றி அனைவரும் பயன்பெற வேண்டும் என்று நடப்பு தயாரிப்பாளர்கள் சங்க.